ஜோதிடத்தில் மறுபிறப்பு. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்திலே 12வது பாவகம் மறுபிறப்பு குறித்த ஒரு சில விஷயங்களை நமக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. பொதுவாக 12ஆம் பாவகத்தில் கேது பகவான் இருந்தால், நல்ல விதமாக நல்ல நிலையில் இருந்தால் அவருக்கு மறுபிறப்பு என்பதே கிடையாது. அதே போல சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் மறுபிறவி என்பது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு மறுபிறப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி 12ஆம் பாவகம் இன்னொரு பாவகமும் பரிவர்த்தனை தன்மையால் அமையப்பட்டிருந்தாலும் மறுபிறப்பு என்பது கிடையாது என்று சொல்லப்படுகிறது. இந்த மேற்சொன்ன விஷயங்கள் அனைத்தும் கொண்டவர்கள் அடுத்த பிறவி இல்லை என்கிற ஒரு நிலைக்கு போகும் பொழுது இந்த பிறவியிலே அவருக்கு ஆண்டவன் நிறைய தேர்வுகள்லாம் வைப்பாராம். அப்படி தேர்வுகள் வைக்கும் பொழுது படாத பாடுகளை படுத்துவார். நிறையா அவருக்கு சோதனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அந்த சோதனைகளை வேதனைகளாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 12ஆம் இடத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும். இவர்களில் காலப்போக்கிலே இந்த வேதனையே இவர்களுக்கு தெய்வ பக்தர்களாக மாற்றிவிடும். அப்படி ஆண்டவனை இறைஞ்சி வேண்டும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு மறுபிறப்பு, அதாவது இந்த பிறப்புகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மாறி ஆண்டவனுடைய பாதார விந்தங்களை பெறுவதற்கு உரிய ஒரு நல்ல யோகத்தினை கொடுக்கும். இதுதான் ஜோதிடத்திலே மறுபிறப்பு குறித்த ரகசியங்கள் ஆகும்.